Hello, welcome to my channel. எனக்கு இந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் ஒரு ரெண்டு லைன் நான் உங்களுக்காக படிக்கிறேன், கேட்டு பாருங்கள். அஞ்சு விரல்களை கோத்து நாம பத்து விரலானோம், மனக்கோலத்தில் பார்த்தா அந்த சின்ன பொண்ணை காணும். சில நாளில் நீ என் தாயே, சில நாளில் நீ என் சேயே, நீ மடி மேல் சாயும் போதும் அந்த வானம் விரிக்கும் பாயே, எப்போதுமே என் கூட தான் என்று நினைச்சேன். இப்போ நீயோ போகும் போதும் செத்து பொழைச்சேன். நீதானே கொலசாமி ஒரு வரமும் தாயேன், மகளாக பிறப்பேன்னு நீ சொல்லி போயே. உன் கூடவே பிறக்கணும், கூடவே பிறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பிறக்கணும், கூடவே பிறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அது எல்லாம் உன்னாலே, நீ சிரிச்ச போதும். Thank you. இது என்னோட ஃபேவரட் சாங்.